INDIA பாகிஸ்தான் மீது போர் என்னும் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. மேலும் பிரதமர் MODI முப்படைகளுக்கும் சுதந்திரம் வழங்கியிருக்கிறார். தீவிரவாதிகளுக்கு அழிவு தரும் அடியை கொடுக்க உங்களுக்கு அதிகாரம் உள்ளது. இதற்கான முழு அதிகாரம் உங்களுக்கு தருகிறோம். இந்திய ஆயுதப்படைகளின் திறன்களில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. உங்களுக்கு ராணுவ தாக்குதல் திட்டமிடலில் முழு அதிகாரம், சுதந்திரத்தை தருகிறோம் என்று உத்தரவிட்டிருக்கிறார். இதற்கிடையில் விரைவில் போர் வரலாம், 24 மணி நேரத்தில் வந்துவிடும், கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் குவாஜா முகமது ஆசிப் அரண்டு போய் கதறுகிறார். மேலும் இந்தியாவின் ஹிட்லிஸ்டில் இருக்கும் முக்கிய நபர் பாக் ராணுவ தளபதி ஆசிம் முனீர். ஆனால் தற்போது லண்டனில் பதுங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்த குறி பயங்கரவாத அமைப்புகளின் தலைவன் ஹபீஸ் சையதுதான். இந்தியாவின் போர் நடவடிக்கைகளை பொறுத்தவரை பல கட்டங்கள் உள்ளன. முதலில் ரகசிய தாக்குதல், அதாவது குறிப்பிட்ட வடிவமைப்பில் நடக்கும் இந்த தாக்குதல் முன்னதாக அறிவிக்கப்படுவது இல்லை. இவை பெரும்பாலும் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்கப்படுகின்றன. இந்த தாக்குதல் பெரும்பாலும் முன்னர் தாக்கப்பட்ட ஒரு ராணுவ பிரிவு அல்லது பயங்கரவாத பிரிவின் மீது பழிவாங்கும் நடவடிக்கையாக மேற்கொள்ளப்படுகிறது. அந்த தாக்குதல் எதிரி நாட்டுக்கு ஒரு செய்தியை அனுப்பும் விதத்தில் இருக்கும். 2016 மற்றும் 2019 ஆண்டுகளில் INDIA சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியது. அப்போது இந்திய விமானப்படை பாக் ஆக்கிரமிப்பு KASHMIR இல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. பயங்கரவாதிகளின் மறைவிடங்களை தாக்கி பயங்கரவாதிகளை அழித்து ஒழித்தது. இந்த நிலையில் அமெரிக்க ராணுவம் எதிரிகளை அழிப்பதில் கையாளும் நவீன முறை குறித்தும் INDIA ஆராய்ந்து வருகிறது. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் பயங்கரவாதிகளின் பதுங்கும் இடங்களை கண்டறிந்து குறிவைத்து அழிக்கும் நடைமுறையை அமெரிக்கா பின்பற்றுகிறது. இஸ்ரேல் ராணுவமும் கடந்த காலங்களில் ஈரான் தலைவர்கள் சிலரை இவ்வாறு தாக்குதல் நடத்தி அழித்தது. தற்போது INDIA குறிவைத்து அழிக்கும் என்ற அச்சத்தில் லஷ்கர் இ தைபா மற்றும் ஜமாத் உத் தபா பயங்கரவாத அமைப்புகளின் தலைவர் ஹபீஸ் சையதுக்கு பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் ISI உளவு அமைப்பு சிறப்பு பாதுகாப்பு அளித்துள்ளது. அமெரிக்க ராணுவம் ஒசாமா பின் லேடனை கொன்றது போல் ஹபீஸ் சையது மீது இந்திய ராணுவம் ரகசியமாக துல்லியல் தாக்குதல் நடத்தலாம் என பாகிஸ்தான் அஞ்சுகிறது. மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் அவரது வசிப்பிடம் உள்ளதால் பொதுமக்களை கேடயமாக பாகிஸ்தான் ராணுவம் பயன்படுத்தவும் வாய்ப்பு உள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு மும்பையில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு சூத்திரதாரி இந்த ஹபீஸ் சையது தான். தற்போது 77 வயதான இந்த நபரை அமெரிக்காவும் சர்வதேச பயங்கரவாதியாக அறிவித்துள்ளது. பெகல்காம் தாக்குதலை இவரது கைத்தடி சயீஃபுல்லா பாகிஸ்தான் ராணுவ உதவியுடன் அரங்கேற்றியிருக்கிறார். INDIA பழிதீர்க்கும் பட்டியலில் முதலிடத்தில் ஹபீஸ் சையது பெயர் உள்ளது. இந்தியாவின் ஹிட்லிஸ்டில் இருக்கும் இன்னொரு நபர் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர். கடந்த சில நாட்களாக அவர் பொதுவெளியில் தலைகாட்டுவது இல்லை. ராணுவ துணை தளபதியும் ISI உளவு அமைப்பு தலைவருமான முகமது ஆசிம் மாலிக் என்பவருக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
அவர் ராணுவ தளபதிக்கு நிகரான தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நேற்று அதிரடியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். மேலும் இவருக்கு பிரதமர் ஷாபாஸ் ஷெரீஃபை விட ராணுவ மற்றும் கொள்கை முடிவு எடுப்பதற்கு வானளாவிய அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் இருவரை தூக்குவதுதான் இந்தியாவின் டார்கெட். அதற்காகத்தான் INDIA நிர்வாக ரீதியாக பாகிஸ்தானை மிரட்டியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பலூச் மக்கள், ஆப்கானிஸ்தான் தாலிபான்ஸ் என அனைத்து எல்லைப் பகுதிகளிலும் INDIA செக் வைத்துள்ளது. விரைவில் இந்தியாவின் நிர்வாக தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் லஷ்கர் இ தைபா, ஹபீஸ் சையதை இந்தியாவிற்கு பாகிஸ்தான் காவு கொடுக்கலாம். இதை விட்டால் பாகிஸ்தானுக்கு வேறு வழியே இல்லை. பாகிஸ்தான் ராணுவமும் மும்முனை தாக்குதலால் நிலை குலைந்து போயிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.